Welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் வந்து புதுசாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான எஸ்ஐஆர் வாக்காளர் கணக்கீட்டு படிவம் டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒன் வீக். என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் நாலாம் தேதி தான் எஸ்ஐஆர் ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கான லாஸ்ட் டேட்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, உங்களை எனுமரேஷன் பீரியட் எனுமரேஷன் பீரியட் வந்து லெவன் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினோராம் தேதி டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை வந்து அவங்க வந்து வேலிடேஷன் எப்படி எந்த டேட் வரைக்கும் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ஃபார்ம் எல்லாத்தையும் வேலிடேட் பண்ணி விஏஓ இல்லை பிஎல்ஓ வந்து அவங்க வந்து நெட்டில் ஆட் பண்ணுவாங்க. உங்கள் எஸ்ஐஆர் ஃபார்ம் எல்லாத்தையும் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டிராஃப்ட் எலக்ட்ரோல் எலக்ட்ரல் ரோல் எப்போ விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த டிராஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் வாக்காளர் லிஸ்ட்டு, அது வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வெளியிடுறாங்க. அப்படி இந்த டிராஃப்ட்டு ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். அந்த அப்ஜெக்ஷனுக்கான பீரியட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த அப்ஜெக்ஷன் நீங்கள் பண்ணலாம். இந்த அப்ஜெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபார்ம் சிக்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் சிக்ஸை ஃபில் பண்ணி உங்கள் ஓட்டர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சப்மிட் பண்ண இந்த அப்ஜெக்ஷன் எல்லாத்தையும் அவங்க வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எல்லாத்தையும் வேலிடேட் பண்ணுவாங்க. உங்கள் நேம் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் ஆட் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் எப்போ விடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த டேட்டில் தான் இவங்க வந்து ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டு வெளியிடுறாங்க. இந்த ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டில் யார் யார் பேர்லாம் இருக்கோ அவங்க மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அப்போ ஓட் பண்ணலாம். Thank you மக்களே. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.